நீ பிள்ளையாருக்கு போய் சொன்னேன். அன்னைக்கு எனக்கு என்ன சொன்னீங்க? என்ன எனக்கு கூட்டம் என்ன தெரியாது. என்ன இந்த வந்து வந்தனா
கையை விடுங்க. கையெல்லாம் கை பிடிக்கலாம் சரியா?
பக்கத்துல
இல்ல இல்ல, பக்கத்தாருல ஆலயம் என்றது பொதுமக்கள். சரி, சும்மா ஒரு கட்டிடத்தை கட்டி இடிக்கிறதுக்கு அதிகாரம் யாருக்கும் இல்லை.
இந்த காணொளியை இப்போ நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதை பார்த்ததுமே நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் உங்களுடைய மனதில் எழுந்திருக்கும். அதாவது இது பார்க்கறதுக்கு கோயில் மாதிரி இருக்குதே, கோயிலுக்குள் எதற்காக இந்த பெண்கள் நின்று சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள், அது மட்டுமின்றி இந்த கோயில் எங்கு இருக்கிறது, எதற்காக இவர்கள் சண்டை போடுகின்றார்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே இந்த பதில் இந்த இந்த காணொலியில வந்து பதில் கிடைக்கும். நீங்க நினைக்கிறது போல உண்மையாவே இது ஒரு கோயில் தான். அது மட்டுமின்றி இது நடந்தது வந்து வேற எங்கும் கிடையாது, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல்யமான கோயில் ஒன்றுதான். இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி குறிப்பாக சொல்லணும்னா, இந்த கோயில் ஊர் மக்களுக்கு சொந்தமா அல்லது அந்த கோயிலை பராமரிக்கக்கூடிய ஐயர் குடும்பத்தினருக்கு சொந்தமா என்கின்ற கேள்வியை அல்லட்டி அந்த சந்தேகத்தை உருவாக்கக்கூடியதாகத்தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அதாவது அங்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது, அந்த சம்பவத்தை நிமித்தமாக இப்படி ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் உருவாகி இருக்கின்றது. இதனால அந்த ஒரு பிரச்சனையும் அந்த கோயில்ல நடந்திருக்கின்றது. சரியா? சரி, இப்படியே இருந்து குழப்பி கொண்டிருக்காம நான் என்ன விடயம் என்றதை இந்த காணொலியில முழுவதுமாகவே சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல்யமான கோயில் தான். அதாவது பொற்பதி பிள்ளையார் கோயில்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலை பராமரிக்கக்கூடிய ஐயர் தரப்பினரால அந்த கோயில் வந்து தைப்பூசத்தன்று கும்பாபிஷேகம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி அதனை வந்து இடித்திருக்கின்றார்கள், ஒரு பகுதியை இடித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் புதிதாக கட்ட வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு செயற்பாட்டுக்காக பொதுமக்கள் தங்களினுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். இல்லை, இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டை அந்த ஐயர் தரப்பினர் மீது வைத்திருக்கின்றார்கள். என்ன அப்படின்னா, இது வந்து அவர்கள் அந்த கோயிலை கட்டுவதென்றதையும் விட புலம்பெயர்ந்த தமிழ் மக்களிடம் இருந்து பணத்தை பெற்று அவர்கள் தங்களுக்குள்ளே வைத்துக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் இந்த ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது கோயிலை கட்டுவதாக கூறி புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து பணத்தை பெற்று சுருட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் வந்து தங்களினுடைய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். இதனால தான் அங்கு அந்த ஒரு பிரச்சனையுமே வந்து நடந்திருக்கின்றது. இந்த ஒரு பிரச்சனையில யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினரான அங்கஜன் ராமநாதன் அவர்கள் வந்து தற்பொழுது தலையிட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதுக்கான அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கிறதுக்காக அவர் வந்து தற்பொழுது இதில் தலையிட்டிருக்கிறதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது தொடர்பாக ஒரு ஆலயம் என்று சொல்லி வருகின்ற பொழுது அது வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு விடயம். அங்கே எல்லாருமே வந்து போகக்கூடிய ஒரு விட ஒரு இடமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அதற்கு அண்மை காலங்களாக இவ்வாறான அந்த கோயில்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஐயர் குடும்பத்தினர் வந்து அவற்றை தங்களுடைய ஒரு இடம் போன்று அவர்கள் பாவனை செய்வது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இன்று இந்த பொற்பதி பிள்ளையார் கோயிலில் நடைபெற்றது இந்த ஒரு சம்பவம் என்றால், இதற்கு முன்னராகவும் நிறைய கோயில்களில் வந்து இதே மாதிரியான சம்பவங்கள், அதாவது இந்த ஐயர் தரப்பினரால் நடைபெற்ற அடாவடித்தனங்களினால நிறைய கோயில்கள் வந்து இன்னமும் பூட்டப்பட்டிருக்கிறதாகவும், அதனால அந்த கோயில் சார்ந்த பக்தர்கள் அந்த கோயிலுக்கு தினமும் செல்லக்கூடியவர்கள் வந்து அங்கு செல்ல முடியாமல் இருக்கிறதாகவும், அது மட்டுமின்றி விசேட நாட்களில் கூட அங்கு செல்ல முடியாத நிலைகள் ஏற்பட்டிருக்கிறதாகவும் வந்து அவர்கள் தங்களினுடைய கவலையை வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயத்தோட ஒப்படைக்க பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் என்கின்ற ஒரு விடயம் வருகின்ற பொழுது இந்த மதங்கள் கோயில்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் மதமே தவிர அதனால் வந்து நாங்கள் எங்களினுடைய வாழ்க்கையை மோசமாக்கி கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் எல்லா மதங்களும் ஒன்றைத்தான் சொல்லும், எல்லா மதங்களும் நல்லதை செய்யத்தான் சொல்லுமே தவிர எந்த ஒரு மதமுமே இல்லை இப்படி தப்பான வழியில செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னது கிடையாது. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் எம்மதமும் சம்மதம், எல்லா மதமும் நல்லவற்றையே தான் கூறுகின்றது. ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மதங்களினுடைய இன்னொரு படி மேலாக சென்று ஒவ்வொரு கடவுள்களுக்கும் என்று சொல்லி ஒவ்வொருத்தரை அவர்கள் நினைவு கூர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு கோயில்களை வந்து கட்டுகின்றார்கள் இல்லையா? அந்த கோயில்கள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறையவே கோடிக்கணக்குகளில் செலவழித்து லட்சக்கணக்குகளில் செலவழித்து பிரம்மாண்டமாக ஒவ்வொரு கோயில்களையும் கட்டுகின்றார்கள். அது வந்து அதில் வந்து எந்த ஒரு கருத்தையுமே தெரிவிக்க முடியாதுதான், உண்மைதான். ஏனென்று சொல்லி சொன்னால் அது அவர்களினுடைய விருப்பம் தான், அவர்களினுடைய பணம் கொடு அந்த யார் அந்த கோயிலை கட்டுவதற்காக பணம் கொடுக்கின்றார்களோ அது அவர்களினுடைய தனிப்பட்ட விப விருப்பம். ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய விருப்பத்தில் நாங்கள் தலையிடுவதில் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது, அது உண்மைதான். இருந்தாலும் இங்கே வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் கதைக்கலாம். என்ன அப்படின்னா, எத்தனையோ குடும்பங்கள் வறுமை கோட்டின் கீழ் இருந்து கொண்டு அத்தியாவசிய ஒரு தேவை கூட பூர்த்தியாகாத நிலைமையில அவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாத நிலைமையில ஒருவேளை சோற்றுக்கு கூட அவர்கள் கஷ்டப்படக்கூடிய நிலைமையில நிறைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா எத்தனையோ குழந்தைகள் இன்னைக்கு உணவில்லாமல் இறக்கக்கூடிய நிலைமையிலும் கூட இருக்கிறார்கள் அவர்களினுடைய பொருளாதார நிலைமை கருதி. இன்னும் நிறைய குழந்தைகள் வந்து தங்களுடைய கல்வி செயற்பாட்டுகளை தொடர முடியாமல் இருக்கின்றார்கள் இந்த பண வசதி இல்லாதால. அப்படி சொன்னதுமே நிறைய பேர் கேட்பீங்க, எங்களுடைய நாட்டில தான் இலவச கல்வியாச்சே, அதுக்கேன் கல்வி பணம் தேவை அப்படின்னு சொல்லி. இலவச கல்விதான், இல்லை என்று கிடையாது. ஆனால் அந்த பாடசாலைக்கு செல்கின்ற பொழுது அங்கு புத்தகம் கொப்பிகள் வாங்க வேண்டும். புத்தகம் வந்து இலவசமாக கிடைக்கின்றது, அது வேறு. ஆனால் கொப்பிகள் வந்து வாங்க வேண்டும், பேனை பென்சில், அங்காலே அந்த பாடசாலை சீருடைகள் என்று சொல்லி நிறைய வரும். அதை விட இன்னும் கொஞ்சம் பாடசாலையை விட்டு தள்ளிடக்கூடிய மாணவர்கள் வந்து பாடசாலைக்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகள், அவர்களுக்கான துவிச்சக்கர வண்டி இல்லாமல் அவர்கள் வந்து பாடசாலைக்கு செல்ல முடியாமல் இருக்கும். இப்படியான நிறைய காரணங்களினால் அவர்களினுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதை விட இன்னொன்று சொல்லுவார்கள் என்ன அப்படின்னா, ஏழையின் சிரிப்பில் கல கடவுளை பார்க்கலாம், இல்லாட்டி குழந்தையின் சிரிப்பில் கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறையவே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பசியில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து உணவு கொடுத்து அவர்களினுடைய சிரிப்பில் நீங்கள் கடவுளை காணலாம். ஏழை எளியவர்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பண உதவிகளை செய்து அவர்களினுடைய சந்தோஷத்துல வந்து நீங்கள் கடவுளை காணலாம். ஸோ கடவுள்ன்றது வந்து உங்களுக்குள்ள இருக்கிறது, நீங்கள் எப்படி வாழ்கின்றீர்கள் என்றதுல இருக்கிறது. இப்போ கோயிலுக்கு சில பேர் போவார்கள், கோயிலுக்கு வந்து நிறைய பணத்தை கொட்டி கொடுப்பார்கள், அங்கு காணிக்கைகள் கொடுப்பார்கள், அது அடுத்த பிரச்சனை. ஆனால் அதே சமயம் வெளியில வருகின்ற பொழுது அதில் ஒருவர் வந்து இயலாமையில பணம் கேட்பார், ஆனால் அவர்கள் கொடுக்காமல் போய்விடுவார்கள். ஸோ அது அதுக்கு வந்து உள்ள கொடுத்ததுக்கும் எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லாமல் போய்விடும். ஸோ இப்படி இருக்கிற பொழுது இவ்வளவு விஷயத்தை நான் சொன்னதுக்கு காரணம் அந்த பிரச்சனையும் கூட அந்த கோயிலை இடித்ததால் வந்த பிரச்சனை தான். கோயிலை ஏன் இடிக்க வேண்டும்? அங்கு ப அதாவது வெளிநாட்டவர்களிடமிருந்து அவர்கள் பணத்தை பெற்று ஏமாற்றுவதற்காக அவர்கள் இடிக்கின்றார்கள் சொல்லி பணம் கொடுக்கின்ற இடத்துல யார் இருக்கிறார்கள்? புலம்பெயர்ந்த தமிழர்கள். ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களும் வந்து இவற்றை எல்லாத்தையும் யோசித்து நடந்து கொண்டால் உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும், அனைவரினுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் அதை சுட்டி காட்டலாம், நானுமே அதை திருத்திக் கொள்ளுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.